வக்பு சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சியின் மதுரை மண்டலத்தின் சார்பாக நடைபெறும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற நாம் தமிழர் கட்சியின் உறவுகளுக்கும், கொளுத்துகிற வெயிலில் பாதுகாப்பு பணியை செய்து கொண்டிருக்கிற காவல்துறை பெருமக்களுக்கும், ஒன்றிய அரசை பற்றி என்ன வேணாலும் பேசட்டும், மாநில அரசை பற்றி ஏதாவது பேசினா போட்டு கொடுத்து ஒரு வழக்கை போடணும்னு காத்திருக்கிற உளவுத்துறை அதிகாரிகளுக்கும், பிரபாகரன் பிள்ளை சீமானின் தம்பிகளின் புரட்சிகரமான வெயில் வணக்கம். மரியாதைக்குரிய அக்கா அன்பரசி அவர்கள் தெளிவாக வக்பு குறித்து சொன்னாங்க. வக்புன்னா வேற ஒன்றும் இல்லைங்க. என்கிட்ட 2 ஏக்கர் நிலம், 3 ஏக்கர் நிலம் இருக்கு. 2 பசங்க எனக்கு. ஆளுக்கு ஒரு ஏக்கரை பிரிச்சு கொடுத்துட்டு இன்னொரு ஏக்கரை என்னுடைய வயதான காலத்துல ஏழைவாழ மக்களை படிப்பதற்கும் சமூக பணி செய்வதற்கும் அவர்களுக்கு ஏதாவது உதவியாக இருக்க வேண்டும் என்று இறைவனுக்கு தானமாக கொடுப்பதுதான் வக்பு. இந்துக்கள்ல கோவிலுக்கு நிலத்தை தானமாக கொடுப்பாங்க, கோவிலுக்கு மாட்டை நேர்ந்து விடுவாங்க, கோயிலுக்கு ஆட்டை நேர்ந்து விடுவாங்க, கோயிலுக்கு கோழியை நேர்ந்து விடுவாங்க, ஆதீனத்துக்கு சொத்துக்களை எழுதி வைப்பாங்க, சிவனுக்கு சொத்துக்களை எழுதி வைப்பாங்க. அப்படி கிறிஸ்தவ மார்க்கத்துல ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பாகம் கொடுப்பாங்க. இயேசு வழியில, இறை வழியில அந்த தேவாலயங்களுக்கு தங்களுடைய நிலங்களை கொடுப்பாங்க, சொத்துக்களை கொடுப்பாங்க. பணமா, நிலமா, காசா, பொன்னா கொடுப்பாங்க. அப்படி இஸ்லாமிய பெருமக்கள் வக்பு என்பது இறைவனுக்கு அளித்தல் என்று அரபு சொல். இறைவனுக்கு கொடுப்பதை அது இறைவனுக்கு மட்டும்தான். அது யாரும் திரும்பி வாங்க முடியாது, யாரும் வாடகை விட முடியாது, யாரும் குத்தகை விட முடியாது. அப்படி கிட்டத்தட்ட கிபி 1200 இருந்து இந்த வக்பு நிலங்கள் இந்தியா முழுமைக்கு இருக்கு. இந்தியாவுல பாதுகாப்புத்துறை, அதே போல ரயில்வே துறை, இதற்கு அடுத்தபடியாக அதிக சொத்துக்கள் இருப்பது வக்பு வாரியத்தில். கிட்டத்தட்ட 8 லட்சம் ஏக்கர், ஒரு லட்சம் கோடி கிட்ட அதோடைய மதிப்பு என்று சொல்றாங்க. அப்போ ஒரு பெரிய நிலப்பரப்பு 8 லட்சம் ஏக்கர்கள். ஆனா 8 லட்சம் ஏக்கரும் பயன்பாட்டுல இருக்கா? 8 லட்சம் ஏக்கரும் இன்னைக்கு பட்டாவோடு பத்திரத்தோடு இருக்கா என்றால் ஆக்கிரமிப்புல இருக்கு. யார் ஆக்கிரமிச்சிருக்கிறா? எவன் இங்க பஞ்சமி நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்கானோ அதே அயோக்கிய பையதான் வக்பு நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்கிறான். பஞ்சமி நிலங்கள் லட்சக்கணக்கான ஏக்கர் வெள்ளைக்காரர்கள் பறைய சமூக மக்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இன்னைக்கு பஞ்சமி நிலம் 4000 ஏக்கர் கூட இல்லை. பஞ்ச நிலம் ஆக்கிரப்பட்டு அறிவற்றவர்கள் இருக்கக்கூடிய ஆலயமாக அறிவாலயம் கட்டப்பட்டது போல பஞ்ச நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு பல தாசில்தார் அலுவலகங்களும் மாவட்ட ஆட்சியர்களும் கட்டப்பட்டிருப்பது போல வக்பு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதனால அந்த வக்பு நிலங்களை ஆக்கிரமிப்பிலிருந்து மீட்டு இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து இஸ்லாமியர்களுடைய கல்வியை பொருளாதாரத்தை பெருக்குவதற்காக நாங்க வக்பு திருத்த மசோதா கொண்டு வரோம் அப்படின்னு யார் சொல்றா? பாஜக சொல்லுது. எப்படி? ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமியர்களுடைய வக்பு நிலத்தை எடுத்து பள்ளிவாசலுக்கும் தர்காவுக்கும் கொடுத்து இஸ்லாமிய பொருளாதாரத்தையும் கல்வியை பெருக்க நாங்க வக்பு நிலத்துக்கு சட்ட மசோதா கொண்டு வரோம். ஆடு நனையுதுன்னு ஓனா எழுத கதை. பள்ளிவாசலை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டினவர்கள், பள்ளிவாசலை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டியவர்கள் இவங்க சொல்றான். பாபர் மசூதி இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டணும்னு சொல்றான். நாங்க வக்பு மசோதா கொண்டு வருவதே இஸ்லாமியருக்கு ஆதரவாகத்தான். 8 லட்சம் ஏக்கர்ல பல லட்சம் ஏக்கர் போயிடுச்சு, அதுல ஊழல் நடந்திருக்கு. உங்க முகர கட்டையெல்லாம் பார்த்தா அவ்வளவு நல்லவங்க மாதிரி தெரியலையே. நீங்க இஸ்லாமியருக்கு ஆதரவாக இந்த வக்பு திருத்த மசோதா கொண்டு வரீங்களா? இஸ்லாமியருக்கு ஆதரவாக வக்பு மசோதா கொண்டு வருகிற இவர்கள் தான் இஸ்லாமிய வெறுப்பு திரைப்படம் எடுக்கிறான். இஸ்லாமியத்தை வெறுப்பு, காஷ்மீர் பைல்ஸ், கேரளா ஸ்டோரி, பத்மாவதி என்று தொடர்ச்சியா படம் எடுத்து பாருங்க, முஸ்லிம் மன்னர்கள் எப்படியெல்லாம் நம் இந்துக்களை கொடுமைப்படுத்துறாங்க, முஸ்லிம் மன்னர்கள் எப்படி நம்முடைய இந்து தலைவர்களை கொடுமைப்படுத்துறாங்க, இந்து மன்னர்களை கொடுமைப்படுத்துறாங்க, இந்து ராணிகளை கொடுமைப்படுத்துறாங்க பாருங்க. இவர்களுக்கா நாம் உதவி அளிக்கணும், இவர்கள் இந்த நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் என்று CAA, NPR, NRC போட்டு இந்த நாட்டில் இருக்கிற இஸ்லாமியர்களை விரட்ட பார்க்கிற இந்த காவி கும்பல், RSS கும்பல், இந்த பாஜக கும்பல் வக்பு சட்ட மசோதா கொண்டு வருவதே பல நூறு வருஷமா நம்ம திருப்பரங்குன்றத்துல இந்த பக்கம் முருகன் கோயில்ல எங்க அண்ணன் தம்பி சாமி கும்பிடுறான், மேல இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவில என் மாமச்சான் சாமி கும்பிடுறான். அந்த சிக்கந்தர் மலைக்கும் இங்க இருக்க இந்துக்கள் போறாங்க. இந்த திருப்பரங்குன்ற முருகன் கோயிலுக்கும் ஏதோ ஒரு வகையில் இஸ்லாமியர்கள் நிதி கொடுக்குறாங்க. இங்க மனசாட்சியோடு சொல்லுவான், பள்ளிவாசலுக்கு போகாத, பள்ளிவாசல்ல போகும்போதெல்லாம் அல்லாவே காப்பாத்துன்னு சொல்லாத ஒரு இந்துவை காட்டுற நீ தமிழ்நாட்டுல சொல்லு. வேளாங்கண்ணிக்கு போகாத, வேளாங்கண்ணி மாதாவை வழிபடாத ஒரு இந்துவை காட்டு. இங்க எங்களுக்கு சாமிங்கிறது என்ன? முன்னோர் வழிபாடு, மூத்தோர் வழிபாடு. வையத்துள் வாழ்வாங்க வாழ்வோரும் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும். நேற்று வரைக்கும் பெரியப்பா செத்து போயிட்டா சாமி, அதான் எங்களுடைய மரபு. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அல்லாவையும் பார்க்கிறோம், இயேசுநாதரையும் பார்க்கிறோம், சிவனையும் பார்க்கிறோம், முருகனையும் பார்க்கிறோம். எங்களுக்குள்ள எந்த பாரபட்சமும் இல்லை. அதனாலதான் தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக நுழைய முடியல. இது திமுகவால் நுழைய முடியல, பெரியாரால் நுழைய முடியல, அண்ணாவால் நுழைய முடியல, கலைஞரால நுழைய முடியல, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினால நுழைய முடியல. இந்த மண் வள்ளலார் மண், வைகுண்டர் மண், இது காமராஜர் மண், முத்துராமலிங்க தேவர் மண், அதனால நுழைய முடியல.
அப்ப என்ன பண்றான்? இங்க வக்பு நிலத்துக்கு எதிராக சட்ட மசோதா நிறைவேற்றத்தை கண்டித்து தமிழ்நாடு சட்டசபையில மரியாதைக்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தலைமையில ஒரு தீர்மானம், வக்பு சட்ட மசோதாவை எதிர்த்து தீர்மானம். இதே திருச்சியில திருச்சியினுடைய திமுக கட்சிக்காரங்க தர்கா நிலங்களை ஆக்கிரமிச்சிருக்காங்களா இல்லையா? நான் சொல்லல. திருச்சி தென்னூர் தர்கா, திருச்சி அண்ணா நகர் தர்கா, தர்காவுடைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு. இதே திருச்சியினுடைய நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா KN நேருடைய வகையறா ஆக்கிரமித்திருக்கிறது. மதுரையில் ஆக்கிரமிக்கப்படலையா? திருநெல்வேலி ஆக்கிரமிக்கப்படலையா? திருநெல்வேலி டவுன் வக்பு நிலத்தை ஒருத்தன் ஆக்கிரமிக்க, திமுக கட்சியை சார்ந்த ஒருத்தன் ஆக்கிரமிக்கிறான்னு சொல்லி 6 மாத காலமாக சமூக வலைதளமாக்கூடிய முகநூல்ல ஒருத்தர் காணொலி வெளியிடுறாரு. நான் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியுடைய தனி பாதுகாப்பு அதிகாரியா இருந்தேன். நீங்க மேயரா இருக்கும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் மேயரா இருக்கும்போது உங்களுடைய தனி பாதுகாப்பு அதிகாரியா இருந்தேன். உங்களுடைய மனைவியாக அந்நியார் துர்காசாமியுடைய கையால் நான் சாப்பிட்டிருக்கிறேன். அதனால உங்களை நான் குறை சொல்ல விரும்பல. வக்பு நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுகிறது. திமுகவை சார்ந்த முகமது தௌபிக் கிருஷ்ணமூர்த்தி என்கிற பெயரை மாற்றிக்கொண்டு முகமது தௌபிக்காக மாறிய ஒருத்தன் வக்பு நிலங்களை ஆக்கிரமிக்கிறான், மீட்டுக் கொடுங்கள் என்று 6 மாத காலமாக முகநூலிலே நேரலையிலே பேசிய ஜாகிர் ஹுசேன் என்கிற ஒருத்தர் துள்ள துடிக்க திருநெல்வேலி டவுனிலே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவரை கொலைக்கு பொறுப்பேற்க வேண்டிய யாரு? தமிழ்நாடு முதலமைச்சரும் திமுக கட்சிக்காரர்களும். இவர்கள் தான் வக்பு நிலத்தை மீட்க போறாங்க. வக்பு நிலத்தை மீட்க போராடிய ஒருத்தர் துள்ள துடிக்க கொலை செய்யப்பட்டிருக்கிறான். காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தாரு. அங்க இருக்கிற ஏசி, அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர் எல்லோரும் திமுக கட்சிக்காரர்களுக்கு ஆதரவாக இருந்து இவருக்கு எதிராக பொய்யாக PCR வழக்கு, இஸ்லாமியர் மீது ஒரு PCR வழக்கை போட்டு, அதுவும் இஸ்லாமியரா மாறின ஒருத்தர் கொடுத்த புகார்ல PCR வழக்கு போட்டு அவரை வந்து சிறைப்படுத்த பார்த்து, இப்போ நீங்க நாடகம், அங்க பிஜேபி ஒரு நாடகம், இங்க திமுக ஒரு நாடகம். திருடி அண்ணா அடிக்கடி சொல்லுவாங்க, திருட வந்து இந்த மீனாட்சி அம்மா பேப்பர் ஸ்டோர்ல ஒரு 10 பேப்பரை திருட்டு ஓடுறான்னு வச்சுக்கோங்க. ஓடுறான், நம்ம எல்லாம் சேர்ந்து துரத்துறோம், போலீஸோட சேர்ந்து நாமளும் துரத்துறோம். துரத்தும் போது அந்த திருடனும் சேர்ந்து ஏ பேப்பரை தூக்கி ஓடுறான், பேப்பரை தூக்கி ஓடுறான்னு அவனும் கத்துனா எப்படி இருக்கும்? அது மாதிரி வக்பு நிலங்களை ஆட்டைய போட்ட கும்பல், இந்த கும்பல் சொல்லுது வக்பு நிலங்களை மீட்க போராடுறோம். எப்படி எப்படி போராடுவீங்க? வக்பு நிலத்தை மீட்க பஞ்சமி நிலத்தை மீட்க போராடுவீங்களா? கள்ளர் சமூகத்துடைய ஜாரி நிலங்களை மீட்க போராடுவீங்களா? ஒரு சமூகத்துக்கு இல்லைங்க, ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் வெள்ளைக்காரன் எந்தெந்த சமூகம் எல்லாம் அடிமைப்பட்டிருக்கிறதோ அந்த சமூகத்தை மீட்டெடுக்க கள்ளர் சமூகத்துக்கு ஜாரி நிலம், பறைய சமூகத்திற்கு பஞ்சமி நிலம், இஸ்லாமியர்கள் தங்களாகவே தங்களுடைய இஸ்லாமிய பெருமக்களை பாதுகாக்கணும் கொடுத்தாங்க. அப்படி கொடுத்த போய்தான் இந்தியாவிலேயே ஒரு கல்லூரி உருவானது. இன்னைக்கு ஒரு ஆண்டுக்கு 1200 மாணவர்களை படிக்க வைத்து வெளியேற்றுகிறது. இந்தியாவிலே வக்பு பெயரில் இயங்கக்கூடிய கல்லூரி இருக்கிற ஒரே மாவட்டம் மதுரை மாவட்டம், மதுரை வக்ஃப் போர்டு காலேஜ். அங்கே இஸ்லாமியர் மட்டும்தான் படிக்கிறார்களா? தேவர் படிப்பதில்லையா? நாடார் படிப்பதில்லையா? கோனார் படிப்பதில்லையா? பிள்ளைமார் படிப்பதில்லையா? செட்டியார் படிப்பதில்லையா? கிறிஸ்தவர் படிப்பதில்லையா? எல்லாரும் படிக்கிறாங்க. எல்லாரும் படிச்சு வெளியே வரா. அது யாருடைய பணம், என் சொத்து? ஏதோ ஒரு முன்னோர்கள், இஸ்லாமிய பெருமக்கள், ஒரு ராவுத்தரோ ஒரு மரக்காயரோ கொடுத்த நிலம், அந்த நிலத்துல உருவாக்கப்பட்டது. வக்ஃபு நிலங்கள் மட்டும்தான் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற கேள்விதான் நம்ம முன்வைக்கிறோம். ராணுவத்தினுடைய நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, ரயில்வே நிலங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கெல்லாம் நீங்க சட்ட மசோதா கொண்டு வந்தீங்களா? ஏன் வக்ஃபு நிலத்தை குறிவைக்கிறீங்க? இந்த சட்ட மசோதால